கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் பெர்க்மான்ஸ். இவருடைய காலம் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது முதல் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒன்று முடிய. பெல்ஜியத்தில் உள்ள டிஎஸ்டிஎல் என்ற ஊர். சகரியா பெர்க்மான்ஸ் மற்றும் எலிசபெத் என்பவருக்கு மகனாக பிறந்தார் பெர்க்மான்ஸ். சிறு வயதிலேயே மிகுந்த ஒழுக்கத்துடனும் பக்தியுடனும் வளர்க்கப்பட்டார். வெள்ளிக்கிழமை தோறும் உபவாசத்துடன் ஜெபிக்கும் பழக்கம் கொண்டவர். பதினான்கு வயதில் பள்ளி படிப்பை நிறுத்தி தொழில் செய்யும்படி தந்தையால் வற்புறுத்தப்பட்டார். ஆயினும் இவரது அபார புத்தி கூர்மையினால் தன் படிப்பை மீண்டும் தொடர்ந்தார். பதினேழாம் வயதில் இயேசு சபையில் சேர்ந்தார். துறவற வாழ்வை விருப்பத்துடன் ஏற்று மக்களுக்கு சேவை செய்ய தன்னை அர்ப்பணித்தார். இவர் அபூர்வ பக்தியும் புத்தியும் உள்ளவராதலால் மேல்கல்வி கற்க ரோம் நகருக்கு அனுப்பப்பட்டார். நண்பர் ஒருவரோடு இணைந்து தொள்ளாயிரம் மைல்கள் நடந்தே ரோம் நகருக்கு சென்றார். கல்வி கற்க வேண்டும் என்ற ஆவலும் பக்தியும் இவர் நடைபயணத்தில் உற்சாகத்தை தந்தன. தன் ஒழுக்கமான வாழ்வாலும் உதவி செய்யும் குணத்தாலும் எல்லாருடைய நன்மதிப்பையும் பெற்றார். தியானத்தில் அதிக நேரங்கள் செலவிட்டார். உலகத்தின் ஆசா பாசங்களை துறந்து உண்மையில் நாட்டம் கொண்டார். துறவற சகோதரர்களின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு முன்மாதிரியான வாழ்வு வாழ்ந்து காட்டினார். செய்வன திருந்த செய் என்ற பழமொழிக்கு ஏற்ப ஒவ்வொரு செயலிலும் பரிபூரணத்தை வெளிப்படுத்தினார். வார்த்தையை விட செயல் முக்கியம் என்பதில் மிகவும் கருத்துள்ளவராக இருந்தார். பிறரிடம் எப்பொழுதும் நற்குணங்களையே காண ஆரம்பித்தார். கழிவறையை சுத்தம் செய்யும் பணியானாலும், நோயுற்றோருக்கு உதவும் பணியானாலும், எளியவருக்கும் குழந்தைகளுக்கும் ஞான உபதேசம் கொடுக்கும் பணியானாலும் எல்லாவற்றையும் மனதார ஏற்று சிறப்பாக நடத்தினார். உண்மை பக்தராக உலகில் வாழ்ந்து காட்டினார். பிரியமானவர்களே, உலகில் வாழும் நம்முடைய வாழ்க்கை எவ்விதமாக காணப்படுகிறது? பெர்க்மான்ஸ் இப்படியாக சொல்லுகிறார்: பாடுபட்டு பணம் சேர்த்து வைப்பதில் பயனில்லை. நிறைந்த பயன் வேண்டுமெனில் கிறிஸ்துவுக்கு சேவை செய்யுங்கள்.
பிரியமானவர்களே, இந்த பொ்க்மான்ஸ் அவருடைய ஊழியம் மகிமையானது, மகத்துவமானது. ஆம், அவர் மிகுந்த ஒழுக்கமுடையவர். சிறு வயதிலிருந்தே அவர் வெள்ளிக்கிழமை தோறும் உபவாசிக்கும் பழக்கத்தை தன் வாழ்வில் கடைபிடித்து வந்திருக்கின்றார். அது மாத்திரமல்ல, ஒழுக்கம் என்றால், நேர்மை என்றால் அவருக்கு உயிர். அதில் உறுதியாக இறுதி வரை தரித்திருந்திருக்கின்றார். தான் செய்கின்ற எந்த வேலையானாலும் அதை மனப்பூர்வமாக ஏற்று அதை பரிபூரணமாக செய்திருக்கின்றார். கடமைக்காக, சடங்காச்சாரியத்துக்காக அவர் ஒரு பணியையும் செய்ததே இல்லை. ஆம், கழிவறை சுத்தம் செய்வது முதல் நோயுற்றோரை பராமரிக்கும் பணி வரைக்கும் அவர் தலைமை பொறுப்பு ஏற்றிருந்தாலும் அந்த பணி என்னுடையது, எனக்கும் அதில் பங்கு இருக்கிறது என்பதை உறுதி செய்து அது வேறு யாரோ ஒருவர் செய்ய வேண்டும் என்று விட்டுவிடவில்லை. அவர் எல்லா நிலைகளிலும் இறங்கி தரைமட்டம் தன்னை தாழ்த்தி உண்மையான ஒரு சேவகனாக கிறிஸ்துவுக்கு பணி செய்திருக்கின்றார். ஆம், சொல்லப்போனால் கிறிஸ்துவை அப்படியே அவர் பிரதிபலித்திருக்கின்றார். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்வில் தாழ்மை இருக்கிறதா? எளிமை இருக்கிறதா? தாழ்மையும் எளிமையுமே கிறிஸ்துவோடு நாம் சஞ்சரிப்பதற்கும் அவருடைய அடிச்சுவடுகளில் நடப்பதற்கும் ஏதுவாக இருக்கும். பிரியமானவர்களே, சுவிசேஷ ஊழியம் உலகம் முழுவதும் இன்னும் அநேக மக்கள் மத்தியில் கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது. ஆகவே இந்த மிஷினரி ஊழியங்களுக்காக ஜெபியுங்கள். உற்சாகமாக தாராளமாக கொடுங்கள். கர்த்தர் உங்களை அழைப்பாரானால் தீவிரமாக பணிக்கு உங்களை அர்ப்பணித்து செல்லுங்கள். கர்த்தர் உங்களை கொண்டும் அரும்பெரும் காரியங்களை எல்லாம் செய்ய வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி எண்ணாகமம் இரண்டாம் அதிகாரம், சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து முதல் நூற்றி நாற்பத்தி ஏழு முடிய, லூக்கா பனிரெண்டாம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.